kannadasan இசையமைத்த இந்த ஹிட் பாடலின் வரிகள் வாலி எழுதியபோது 1964ஆம் ஆண்டு Sivaji Ganesan, Sowcar Janaki, S. M. Rajendran, C. R. Ravikumar, AVM Raja மற்றும் புஷ்பலதா ஆகியோர் நடிப்பில் பச்சை விளக்கு திரைப்படத்தை பீம்சிங் வெளியிட்டார். தமிழ் திரையுலகிற்கு மகத்தான மற்றும் குறிப்பிடத்தக்க பங்களிப்புகளை செய்த இந்தியாவின் மிக முக்கியமான பாடலாசிரியர்களாக kannadasan ஒருவர்.
அவர் அடிக்கடி கவியரசு என்று அழைக்கப்படுவார். தனது வாழ்நாளில் அவர் 5000க்கும் மேற்பட்ட பாடல் வரிகளை, 6000 கவிதைகளையும் மற்றும் 232 புத்தகங்களையும் எழுதியுள்ளார். ஆனாலும் ஒரு முறை வாலி எழுதிய ஒரு பாடலுக்கு அவர் இசையமைத்த போது அது மிகப்பெரிய வெற்றியாக பெற்றது என்பது உங்களுக்கு தெரியுமா?
மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை பார்க்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நமக்கு ஒரு லைக் பட்டனை கொடுத்து வச்சுக்கோங்க. நன்றி.